கத்திரி நத்தம் ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் குடந்தை கோட்டாட்சியர் ஹிருத்யா விஜயன் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். தமிழ்நாட்டில் உள்ள கடைக்கோடி மக்கள் அன்றாடம் அணுகும் அரசு துறைகளின் சேவைகள் திட்டங்களை அவர்களின் இல்லங்களுக்கு சென்ற வழங்கும் உங்களுடன் ஸ்டாலின் என்ற புதிய திட்டத்தை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா கத்திரிநத்தம் ஊராட்சி தளவாய் பாளையம் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமினை குடந்தை கோட்டாட்சியர் ஹிருத்யா விஜயன் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்து பொதுமக்களிடமிருந்து விண்ணப்பங்களை பெற்றுக்கொண்டு அவர்களிடம் விவரங்களை கேட்டறிந்து மனுக்கள் பதிவு செய்யப்படுவதை ஆய்வு செய்தார். அம்மாபேட்டை முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் கே வி கலைச்செல்வன் தலைமையில் நடைபெற்ற முகாமில் ஆதிதிராவிடர் நலத்துறை உட்பட பதினஞ்சு துறைகளை சார்ந்த கோரிக்கை மனுக்கள் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்டது. நிகழ்ச்சியில் முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் பி எஸ் டொல்குமார், பாபநாசம் வட்டாட்சியர் பழனிவேலு, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் நந்தினி, நவரோஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஊராட்சி செயலாளர்கள், ஊரக வளர்ச்சித்துறை, வருவாய்த்துறை உட்பட பல்வேறு துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.